முதல் காரியத்தை பார்க்கலாம். நாம் பாத்திரவான்களாய் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் என்னிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்றுதான். முதல் காரியத்தை வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்து நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம்.
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து,
ம்
அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள்.
ஆ போதும். இங்கு யாரை குறித்து வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுடைய சுகவீனத்தை பார்த்து அவனை மரணத்திற்கு அவன் போய் மரணித்து விடக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவனை உயிர் உயிர் பிழைத்தவன் வர வேண்டும், தன்னோடு கூட அவன் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இயேசுவை நோக்கி அவன் அறிகிறான். இயேசுவை அறிந்து கொள்கிறான். இயேசுவிடத்திலே தன்னுடைய மூப்பர்களை அனுப்புகிறான். இயேசு அவர்களை பார்த்து என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது அவங்க கருத்தை அவன் சொல்றாங்க. நூற்றுக்கு அதிபதி சொன்ன விஷயத்தை வந்து சொல்றாங்க. அப்போ தேவன் அதை ஏற்றுக்கொண்டு நூற்றுக்கு அதிபதி அழைத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு இயேசு புறப்பட்டு செல்லுகிறார். அப்படியே மே அடுத்த வசனத்தை வாசிட்டு வாங்க.
அவர் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறார், நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள்.
ஆ அடுத்த வசனம்.
அப்பொழுது இயேசு அவர்களுடனே கூட கூட போனார்.
அப்பொழுது இயேசு அவரோ அவர்களுடனே கூட இயேசு போனார்.
வீட்டுக்கு சமீபமான போது நூற்றுக்கு அதிபதி
ஆ நல்லா கவனிங்க, வாசிங்க சிஸ்டர்.
நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதனை நோக்கி, நீங்கள் அவரிடத்தில் போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல.
நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதனை நோக்கி ஆ ஆ ஆ நல்ல கவனிங்க, இங்க பாருங்க. நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிற வார்த்தை அது. அவன் ஒருத்தன் கூப்பிட்டானா ஒரு டீமே ஓடி வரும். அவன் கட்டளையிட்டால் அதை ஓடி போய் செய்வதற்கு போர்ச்சேவகர்கள் இருக்கிறார்கள். நூறு பேருக்கு பெரிய தலைவனாக கருதப்படுகிற ஒரு எஜமான ஸ்தானத்தில் இருக்கிறவன் இயேசுவை அறிந்து கொண்டு இயேசு தன்னிடத்தில் வருகிறார் என்று அறிந்து கிட்டத்தட்ட அவர் வருகிற அந்த தொலைதூரத்திற்கு நேராக ஓடி அவன் சொல்லுகிறான். வாசி சிஸ்டர்.
ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம்,
ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம்,
நீர் என் வீட்டு வாசலுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல.
நான் பாத்திரன் அல்ல. லிசன், என்ன பாருங்க. ஹலோ, என்றைக்கும் நீங்கள் வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். நம்மளுடைய நீதியோ, நம்மளுடைய பரிசுத்தமோ, நம்மளுடைய நேர்மையோ, நம்மளுடைய வாழ்க்கையோ அல்லது பணமோ பதவிகளோ பேர்களோ ஆண்டவருக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கையை பிடிச்சி பேசுங்க. நீ வாங்கி வச்சிருக்கிற பதவி, பட்டம், பேரு சொல்லு, இவ்வளோ வேகமாக ஓடினா எங்களால் வர முடியுமா? நாங்களே பெட்ரோல் காலியான வண்டி மாரி உக்காந்துக்கிறோம். சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். பதவி, பட்டம், பேர் இதெல்லாம் அவருக்கு முன்னாடி குப்பை. ஆ என்னை எவ்வளோ பேர் மதிக்கிறாங்க தெரியுமா? பல பேருடைய வாழ்க்கையில தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த ஜாதி பெருமைக்குது பாருங்க. கிறிஸ்தவனுக்கு இப்ப தலை விரிச்சு ஆடுனுக்குது. எங்க போனா நாங்க யாரு தெரியுமா? ஒருத்தர் நடந்து காட்டுறாரு டிவியில. இந்த ஜாதி பேர் சொன்னா அவர் நடைய வேற மாதிரி ஆகுது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே அந்த ஜாதி என்கின்ற பிசாசு உங்களுடைய அழைப்பை கெடுத்து கொண்டிருக்கிறது. நீங்க நல்ல பிள்ளைங்க, உங்களை நான் சொல்லலை. செய்தி ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, அவங்களுக்கு தான். அல்லேலூயா. சாதியை குறித்து பேசுகிற எந்த ஒரு கிறிஸ்தவனும் தேவனுக்கு பாத்திரன் அல்ல. தன்னை தானே வெறுத்து சிலுவையை நோக்கி வருகிற, இயேசுவை நோக்கி வருகிற ஒவ்வொரு மனிதனும், தாழ்மையை தரித்து தேவ சிந்தையோடு கூட வருகிற ஒவ்வொரு மனிதனும், தேவனுடைய வார்த்தையை கனமாய் எண்ணுகிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தேவனுடைய பாத்திரனா இருக்கிறான். கையை தட்ட மாட்டீங்களா? இதெல்லாம் சொன்னா எப்படி சாமி? இதெல்லாம் விட்டு இருந்தா எங்க ஜனங்களை ஒதுக்கி வச்சிருவேன். பரவாயில்ல, இங்க ஒதுங்கி வாழு, மேல ராஜாவோட அரசாளு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கொஞ்சம் எதிர்த்து பேசுறேன் தைரியமா, எனக்கு பயமே கிடையாது. அந்த வாட்டி பாஸ்டர் என்னை கூப்பிடலினாலும் பயப்பட மாட்டேன். எந்த சபைக்கு போனாலும் சாதின்றது இல்லைன்றது அழுத்தமா பேசணும். தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க அப்படி இருந்தீங்கன்னா வெளியே வந்துருங்க. வசனத்தை படிச்சீங்கன்னா வெளியே வந்துருவீங்க. அல்லேலூயா. வசன அறிவு இல்லாதனால தான் அந்த சாதி பெருமை, பட்டம், பேரு, புகழ், பதவி, திருச்சபைகளை நம்மளுக்கு கொடுக்குற போஸ்டிங் கூட ஒரு பெருமை போதை தான். தேவனுக்கு முன்பதாக அந்த நூற்றுக்கு அதிபதி ஓடுகிறான். அவனுடைய அறிவுக்கு புலப்படுகிறது. இவ்வளோ பெரிய ராஜ்யபாரங்களை அரசாளுகிற ரோமருக்கு கீழே இருந்து நான் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட நான் ஒரு சாதாரண மனிதனையா, இன்னும் சொல்ல போனால் நான் அதற்கு பாத்திரவான் அல்ல. என்னிடத்தில் அநேக குறைகள் உண்டு, என்னிடத்தில் நீதி இல்லாமல் இருக்கு, என்னிடத்துல நேர்மை இல்லை, என்னிடத்துல வாய் சுத்தம் இல்லை, கைகள் சுத்தம் இல்லை, பல காரியங்கள் தேவனுக்கு விரோதமாய் செய்கிறேன். ஐயோ, நான் பாத்திரம் அல்லவே. அறிந்து ஓடுகிறான். இயேசுநாதர் கிட்ட போகும்போது வந்து தடுத்துட்டான். இப்போ அவன் சொல்ற வார்த்தை பியூட்டிஃபுல் வார்த்தை. வாசிங்க சிஸ்டர்.
நான் உம்மிடத்தில் வரவும்
நான் உம்மிடத்தில் வரவும்
என்னை பாத்திரனாக எண்ணவில்லை.
என்னை நான் ஒரு பொருட்டாவே இல்லையா. கையை தட்டி அல்லேலூயா.
அங்க வேதம் சொல்லிடுச்சு, அழைக்கப்பட்டவர்கள் நன்மை சுதந்திரிக்கும்படிக்கு, அன்பா இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டீங்க, சுயாதீனத்திலே வாழ்ந்து வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டீங்க, தேவனுடைய எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமாக இருப்பதற்காக அழைக்கப்பட்டீங்க, எல்லாம் வேதம் சொல்லிருச்சு. ஆனா இங்க தெளிவா இவர் சொல்றாரு, என்ன சொன்னாலும் நான் இன்னும் ஆண்டவருடைய பார்வைக்கு முன்பதாக தகுதி உள்ளவனாய் மாறும்படிக்கு என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நல்லா கவனிங்க, இயேசுவை அவன் அறிவதற்கு முன்பதாக அப்படி சொன்னது. ஆனால் இயேசுவை அறிந்ததுக்கு பிற்பாடு நாம் இப்பொழுது தைரியத்தோடு, தேவனுடைய பலத்தோடு, பரிசுத்தாவினுடைய நிச்சயத்தோடு இன்றைக்கு நாம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையத்தக்கதாய் தேவன் நமக்கு அனுகூலத்தை உண்டாக்கி இருக்கிறார். கைகளை தட்டி மகாராஜாவுக்கு. பிசாசு தான் சொல்லும் பரிசுத்தவான்களை பார்த்து, ஆ நீ அன்னைக்கு ஒரு பொய் பேசுனல, ஆ அன்னைக்கு நீ இதை பார்த்துட்டல, ஆ நீ இதை அன்னைக்கு பண்ணிட்டல, இதுல நீ உண்மை இல்லைல்ல, இது சொல்லிக்கிட்டே இருக்கும். அது காலம் முழுக்க சொல்லும். அது வாயே என்னது, நாரி போன காவா. பக்கத்துல சொல்லுங்க, பிசாசு வாய் நாரி போன காவா. அதை பத்தி பேசவே கூடாது ஃபுல் பீட்ல. அல்லேலூயா. அதுதான் குற்றப்படுத்தி கொண்டிருக்கும். ஆனால் உனக்காக எனக்காக சிந்தப்பட்ட குற்றமற்ற ரத்தம், இயேசுவின் ரத்தம் உனக்காக எனக்காக பரிந்து பேசிக் கொண்டே இருக்கும். கைகளை தட்டி அல்லேலூயா. நான் பாவி என்று போனாலும் கூட, பல நேரத்தில் தவறி விழுந்து தேவ சமூகத்தில் இரக்கத்திற்காய் போனாலும் கூட, உனக்காக எனக்காக காயங்கள் பட்ட கரம் உனக்காக காத்திருக்கிறது, எனக்காக காத்திருக்கிறது. உன்னையும் என்னையும் மன்னிப்பதற்காக அது எப்போதும் காத்திருக்கிறது.
அல்லேலூயா.
சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. ஐயோ தவறிட்டோமே, பாவம் செஞ்சிட்டோமே, சிந்தனையில தவறிட்டோமே, பா வாயில தவறிட்டோமே, கண்களில் தவறிட்டோமே, கவலையப்படாதீங்க. இயேசுவின் ரத்தம் ஒண்ணு இருக்கு. வசனம் தெளிவா சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இயேசுவின் இடத்துல இரக்கம் பெறுவான். கைகளை தட்டி அல்லேலூயா. இன்னொரு இடத்துல அழகான ஒரு வசனம் வருது, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கும். ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், பாவத்திலே நின்றாதீங்க, அந்த பலவீனத்திலே நின்றாதீங்க. அதை தாண்டி நான் பாத்திரவான்களாய் மாறு மாறுபடிக்கு, நான் அந்த அழைப்புக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளும்படிக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்ற எண்ணத்துல ஒவ்வொரு நாளும் அந்த பாத்திரவானாய் மாறும்படிக்கு நாம் உள்ளே பிரவேசிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இவன் சொல்றான், நான் பாத்திரவான் அல்ல ஆண்டவரே, நீங்க என்கிட்ட வர்றதுக்கு பாத்திரவன் அல்ல, அல்லது நான் கேட்டு நீ செய்வதற்கும் அதை நான் பெற்றுக்கொள்வதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஆகிலும் நீ வந்ததுக்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றான். வாசிங்க சிஸ்டர்.
நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை.
ஆ ஆ
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்.
சபையே கொஞ்சம் கவனிங்க. நீங்க இங்கெல்லாம் வர வேணாம் ஆண்டவரே, நான் ஒன்னே ஒன்று நம்புறேன், நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வார்த்தை இங்க சொல்லுங்க, இப்படியே நான் பதிலை வாங்கிக்கிறேன். நீங்க சொன்ன உடனே எனக்கான பதில் வந்து விடும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கு நாம் முதலாவது பார்க்க வேண்டிய ஒரு காரியம், நான் தேவனுக்கு ஏற்ற வண்ணத்தில் என்னை மாற்றிக்கொள்ள அல்லது பாத்திரவனாய் மாற கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம்? அதெல்லாம் வீட்டில் வசனம் போடாதையா இருக்கும், உள்ள இல்லையா? வசனத்தை படி, விசுவாசம் வளரும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க பழகுகிற இருதயம்தான் தேவனுக்கு ஏற்ற விதத்திலே என்னை பாத்திரவானாய் நிலை நிற்க செய்யும்படிக்கு அந்த வார்த்தையானது என்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வேத வசனத்தை படிக்கிற, அந்த வசனத்தை படிக்கும் பொழுது விசுவாசிக்கிற, அந்த வசனத்தை படிக்கும் பொழுது அதை ஆம் என்றும் ஆமென் என்றும் சொல்லத்தக்கதான இருதயம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில. திருச்சபையிலே அநேக கள்ள போதகர்கள் எழும்பி தங்களுக்கென்று ஒரு கூட்டங்களை சேர்த்து இந்த மீடியாக்கள் வழியாக பலரும் வசனங்களை தாறுமாறாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வசனத்தை வசனமா பேசாம புது வெளிப்பாடு, இது ஒரு ரெவலேஷன், இது ஒரு ப்ராஃபஸி என்று சொல்லி தங்களுடைய இருதயத்தில் தோன்றுகிற தோற்றங்களை எல்லாம் வசனங்களை அவர்கள் பேசி வசனங்களில் இருந்து சில வார்த்தைகளை தங்களுக்கு பொருத்தி கொண்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு எல்லார் கையிலையும் செல்போன் வந்துருச்சு. அதனால வசனம் என்பது மலிவாய் மாறிக்கொண்டிருக்கிறது உங்களுடைய கைகளிலே. உங்களுடைய அச்சு எழுத்துக்களினாலே எழுதப்பட்டதான பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து படிப்பதற்கு அநேகர் யோசிக்கிறார்கள். நல்லா கவனிங்க, வசனத்தை பிரிச்சு பைபிளை பிரிச்சு படிச்சாதான் வார்த்தையில் இருக்கிற வல்லமை உங்களை தொட ஆரம்பிக்கும். சும்மா கண்ட கண்டவெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்கள் ஆத்துமாவுக்கு மிகப்பெரிய சேதம் உண்டாகும். உங்கள் ஊழியர், உங்களுடைய திருச்சபை அங்கீகரிக்கிற ஊழியக்காரர்களுடைய வார்த்தைகளை கேட்பது நல்லது. அதை காட்டிலும் ஒரு மடங்கு நான் அதிக ஆணித்தரமாய் பேசுவேன். உங்கள் மேய்ப்பர் பேசுவதே சரியான உபதேசம். அதை விட்டுட்டு நீங்க சும்மா இவரு பெரிய ஊழியக்கார், அவரு ஊழியக்காரு, அவர் தொட்டா ஊந்துறாரா, அவர் பேசினா ப்ராபசியா, அவர் தொட்டா சுகமா, வேணாம். சுகம் எங்கேயும் கிடையாது, உன் சபையில தான் இருக்கு. கையை தட்டி உங்கள் சபையில தான் தீர்க்க தரிசனம் உண்டு, உங்கள் திருச்சபையில தான் ஆவிக்குரிய வரங்கள் உண்டு, உங்கள் திருச்சபையில தான் ஆவிக்குரிய கனிகள் உண்டு, உங்கள் திருச்சபையில தான் கர்த்தருடைய வார்த்தை உண்டு. உங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரே ஒரு ஆள் தேவனுடைய மனிதர்களாகிய மேய்ப்பர்கள் தான். அவர்களை அழைக்காத பட்சத்தில் வேறு யார் இடத்துல நீங்கள் ஐக்கியம் கொண்டிருந்தாலும் உங்கள் ஆவியை, உங்கள் ஆத்துமாவை, உங்கள் சரீரத்தையும் அது கெடுப்பதற்கு ஏதுவாய் மாறிவிடும். வார்த்தையை விசுவாசிப்பதற்கு வேதத்தை நீங்கள் படிக்க வேண்டும். அவனுக்கு ஆழ்ந்த ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, யோசனை இருக்குது பாருங்க. ஆண்டவரே நீங்க வர வேணாம், அந்த அளவுக்குலாம் நான் குவாலிட்டி இல்லைப்பா, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவன் சொஸ்தமாயிடுவான். உங்க வாழ்க்கையில நீங்க பல நேரத்துல நீங்க செய்கிற தவறு, வார்த்தையை கொண்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நடப்பிக்கிறது இல்லை. ஏன் பல நேரத்துல தோல்விகள், ஏன் பல பேருடைய வாழ்க்கையில குடும்பத்தில சிக்கல்கள், குழப்பங்கள், சமாதானம் இல்லாத காரியங்கள், சுகம் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற காரியங்கள் எது? தேவனுடைய உறவுக்குள் நுழைந்து ஆண்டவரை தரிசிக்க முடியாமல், ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியாமல் இருக்கிற குறைவுகள் ஏன்? தெளிவா வேதம் சொல்லுது, வசனத்தை விசுவாசிக்கல, வசனத்தை அப்படியே கேட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசி மாறிட்டீங்க, வசனத்தை கேட்டுட்டு அப்படியே போயிடுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. வசனம் வரும்பொழுதே ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறார். அந்த வார்த்தைக்கு நான் பாத்திரன், அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். ஆண்டவரே, நீர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க சர்வ வல்லமுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள், நடக்காத ஒரு காரியத்தை வசனம் பேசும், அதை நம்புங்க. அதுதான் விசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி நம்புறது ஐயா? அது கர்த்தருடைய வசனம் தான், எப்படி நான் நம்புறது? வசனம் வரும் பொழுது உன் உள்ளத்திலே சமாதானம் இருக்கும் என்று சொன்னால் அது கர்த்தர் அருளுகிற வார்த்தை. கைகளை தட்டி அல்லேலூயா. வார்த்தை வெளிப்படும் பொழுதே அபிஷேகம் உங்களை தொடுகிறது என்று சொன்னால் அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி, உங்கள் சரீரத்தையும் சரி சொஸ்தமாக்கும். நாம பாத்திரவான்களாய் நடப்பதற்கு வசனத்தை தியானிக்க வேண்டும்.